ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக். THINK STUDIOS மற்றும் SWIPE RIGHTS அவங்களுடைய தயாரிப்பில், சித்தார்த் விஸ்வநாதனுடைய டைரக்ஷனில், RJ பாலாஜியுடைய நடிப்பில் NOV 29 ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சொர்க்கவாசல். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு கிறிஸ்டி அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலர் இப்போ ரீசெண்டாக வந்து வெளிவந்திருந்தது. ஸோ படத்தினுடைய ட்ரைலரே வந்து படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷனை இன்னும் அதிகப்படியாக ஆக்கியிருக்குது. அண்ட் படத்தினுடைய ட்ரைலர் இப்போ ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸ்ரீதிவ்யா இப்போ ரீசெண்டாக சல்வார் சூட்டில் அது பிரிட்டி பியூட்டிஃபுல்லான கலம்ஹாரி பிரிண்டட் துப்பட்டாவோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீ வெங்கடேஸ்வர கிரியேஷனுடைய தயாரிப்பில் GAME CHANGER திரைப்படம் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ராம்சரண் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் சங்கர் அவர்கள். அண்ட் இந்த படத்துக்கு தமன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ஒவ்வொரு அப்டேட்டாக வெளிவந்துட்டு இருக்குது. அண்ட் இப்போ படத்தினுடைய 3rd single NOV 28 வந்து ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய பாடலே வந்துட்டு சூப்பராக இருந்தது. அது ராம் சரண் அவங்களுடைய டான்ஸ் பற்றி சொல்லவே தேவையில்லை. ஸோ அடுத்து வரக்கூடிய பாட்டி என்ன மாதிரியான பாடலாக இருக்க போகுதுன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ராம் சரண் ஃபேன்ஸ்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க. ஆஞ்ச கொரியன் அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் வேர்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மஞ்சள் சினிமாஸினுடைய தயாரிப்பில் ஜஸ்டின் பிரபுடைய டைரக்ஷனில் மணிகண்டன் முரளியுடைய இசையில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வேம்பு. அண்ட் இந்த திரைப்படம் அகமதாபாத் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலினுடைய நிகழ்வில் தேர்வாகி இருக்குது. ஸோ அந்த படம் வந்து அங்கே தேர்வானது மட்டும் இல்லாமல் வெற்றி பெறணுன்ற வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிடலாம். சானியா ஐயப்பன் அனார்கலியில் அவங்க அடிச்சிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
இன்ஃபினிட்டி பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் ஜே சபரேஷ்னுடைய டைரக்ஷனில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பரமன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு தமிழ் மாஜாரி அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து NOV 29 வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. சிவாங்கி ரீசெண்டாக பியூட்டிஃபுல்லான ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய க்ராப் டாப் அண்ட் ஸ்கர்ட்டோட அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. HR பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் முகமது முஸ்தபா அவங்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் முரா. அண்ட் இந்த திரைப்படத்தில் பியூட்டிஃபுல்லான ஒரு கான்செப்டில் படம் வந்து எடுத்திருப்பாங்க. அண்ட் இந்த படம் கேரளாவை தாண்டி தமிழ்நாட்டிலையும் சூப்பர் டூப்பராக ஓடி இருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய BTS காட்சிகளை வந்துட்டு யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது இப்போ 1 மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. மேகா ஆகாஷ் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய வெல்வெட் ஃபேப்ரிக்கில் பாடிகான் ட்ரெஸ்ஸில் அவங்க வந்து பார்க்குறதுக்கே ஒரு குட்டி மூமெண்ட் மாதிரி இருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. வேர்ல்ட் டவுன் பிக்சர்ஸ் மற்றும் பத்மஜா ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ZEBRA. அண்ட் இந்த திரைப்படத்தை ஈஸ்வர் கார்த்திக் அவங்க டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ரவி பஸ்ரூர் அவர்கள் இசையமைச்சிருக்கிறார். இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரியா பவானி சங்கர், சத்யதேவ் மற்றும் டாலி தனஞ்சய் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து ரொம்பவே சூப்பராக வந்து தியேட்டரில் ஓடிட்டு இருக்குது. அண்ட் ஜஸ்ட் 2 டேஸ்னுடைய கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3.9 க்ரோஸை தாண்டி இன்னும் அதிகமாகவும் வசூல் செய்யப்படும் அப்படின்ற அப்டேட்டையும் படக்குழு சார்பில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் படத்துக்கான வியூவர்ஸ், அதாவது ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே இன்க்ரீஸும் ஆகிட்டு இருக்கிறாங்க. Dushara Vijayan full and full asymmetric printed பேட்டர்னில் இருக்கக்கூடிய லெஹங்கால அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். வீனஸ் என்டர்பிரைசஸ் அவங்களுடைய தயாரிப்பில் உபேந்திரா அவங்க டைரக்ட் பண்ணி நடிக்கக்கூடிய படம் தான் வந்து யுவன் the movie. And இந்த திரைப்படம் வந்து இப்போ December 20 வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகக்கூடிய இந்த நேரத்தில் படத்தினுடைய கர்நாடகா டிஸ்ட்ரிபியூஷன் உரிமத்தை வந்து KVN production வந்து வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் இதை வந்து ஒரு போஸ்டர் மூலிமா படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. மடோனா செபஸ்டியன் ஷார்ட் குர்த்தியில் அவங்களுடைய டாட்டூ ஒன்று தெரிகிற விதமாக அவங்க எடுத்திருந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.